ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி காரைக்குடி செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனோன்னா பிரியாணி மசாலா உங்களுக்கு தெரியும். இது வந்து மசாலா அரைச்சி போட்டிருக்கேன். அந்த ட்ரை மிர்ச்சி, இஞ்சி பூண்டு எல்லாம் அந்த கெட்டியாக இருக்குல்ல, அது வந்து அது போட்டு கிண்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டிருப்பேன். இது வந்து கருவேப்பிலையோடு சேர்த்து இந்த ஆனியன் போட்டிருப்பேன். ஆனியன் பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வந்து இது வந்து திரளணும். அதாவது வந்து இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் மசாலா எல்லாம் போ எல்லாம் வந்து திரண்டு நல்லா கிளியராக வந்து தனித்தனியாக பிரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து திரும்ப இது வந்து இந்த சட்னி மாதிரி அரைச்சி ஊற்றுறல, இதுவும் வந்து இதுலேயும் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை ஒரு வெங்காயம் கொஞ்சம் தக்காளி எல்லாம் சேர்த்து சட்னி மாதிரி அரைச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இது மாதிரி நல்லா கொதிக்க விடணும். நல்லா இதெல்லாம் வந்து நல்லா சேர்த்து மசாலா மாதிரி கிண்டிட்டு நல்லா வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா நல்லா கொதித்து நல்லா கிரேவி மாதிரி வந்த பிறகு தான் லாஸ்ட்டாக சிக்கன் எடுத்து போடணும் கேஸ். ஸோ சிக்கன் எடுத்து போட்டு அதுவும் வந்து நல்லா கொதிக்கணும். வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கேஸ். இதுதான் chicken. Okay guys, okay bye. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேஸ். ஓகே, இதான் வந்து சிக்கன் கிரேவி. இது வந்து நல்லா அதே அளவுக்கு தான் இருக்கும். நான் எவ்வளோ ஊற்றினனோ அந்த கிரேவி சட்னி அதே அளவில் தான் இருக்கும் அந்த சிக்கனை போட்ட பிறகும். அதுக்கப்புறம் தண்ணிலாம் சேர்க்க மாட்டேன். ஸோ நல்லா தொக்கா கிரேவியாக அதே அளவுக்கு தான் இருக்கும். ஓகே கைஸ், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கைஸ். ஓகே பாய். ச சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவருக்கும் எல்லாருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி கைஸ். Okay bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।